அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கள்ளாமை அதிகாரத்தில் உள்ள திருக்குறள்களையும் பொருள்களையும் கூற வந்துள்ளேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
எள்ளாமை வேண்டுவான் என்பான் எனைத்து ஒன்றும் கள்ளாமை காக்கதன் நெஞ்சு. பொருள்: பிறரிடம் பழிச்சொல் கேட்காமல் உலகில் வாழ விரும்புகிறவன் பிறர் பொருளை கவரும் எண்ணம் உள்ளத்தில் தோன்றாதவாறு தன்னை காத்து கொள்ள வேண்டும். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வே எனல். பொருள்: குற்றமான செயல்களை மனத்தால் நினைப்பதும் பாவம். ஆதலால் பிறன் பொருளை அவருக்கு தெரியாமல் வஞ்சனையால் கவர்ந்து கொள்வோம் என்று நினைத்தலும் கூடாது. களவினால் ஆகிய ஆக்கம் அளவு இறந்து ஆவது போல கெடும். பொருள்: களவால் வரும் பிறர் செல்வம் பெருகுவது போல் தோன்றி கடைசியில் உள்ளதையும் சேர்த்தழித்து விடும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமம் தரும். பொருள்: களவு செய்வதில் உண்டாகும் மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது அகலாத வருத்தத்தை அளிக்கும். அருள்கருதி அன்புடையார் ஆதல் பொருள் கருதி பொற்சார்பு பார்ப்பார்கண் பொருள்: களவாடுவதற்கு தக்க காலத்தை எதிர்நோக்கி இருப்பவர்களிடம் அருளை கருதி அன்புடையவராக இருக்கும் நிலை உண்டாகாது. அளவின்கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின்கண் கன்றிய காதல் அவர். பொருள்: பிறர் பொருளை அபகரித்தலில் கருத்து கொண்டவர்கள் தம் வருவாயின் அளவுக்கு தகுந்தபடி ஒழுக்கத்தோடு வாழ இழையாதவர்களே ஆவர். களவென்னும் காரறிவு ஆண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கண் பொருள்: களவென்னும் இருள் படர்ந்த அறியாமை அளவறிந்து வாழும் நன்மக்களிடத்தில் ஒரு போதும் இல்லாததாகும். அளவறிந்தார் நெஞ்சத்து அறம் போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் களவு. பொருள்: அளவறிந்து வாழ்பவரின் நெஞ்சத்தில் நிலைத்து நிற்கும் மனம் போல களவு தொழிலை அறிந்தவரின் நெஞ்சில் வஞ்சகமும் நிலைத்து நிற்கும். அளவல்ல செய்தாங்கே வீவ களவல்ல மற்றைய தேற்றாதவர். பொருள்: களவை தவிர வேறு நல்ல வழிகளை தெரியாதவர்கள் அளவற்ற செலவுகளை செய்து அழிவர். கள்வார்க்குத் தள்ளும் உயிர்நிலை கல்லார்க்கு தள்ளாது புத்தேள் உலகு. பொருள்: களவு செய்வார்க்கு உயிர் வாழ்வதும் அரிதாய்விடும். களவு செய்யாதவர்க்கு தேவர் உலகத்து வாழ்வும் தவறி போகாது. நன்றி, வணக்கம்.